அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா. Vimala. நான் doctor S N S Rajalakshmi கலை அறிவியல் கல்லூரி தன்னாட்சி தமிழ் துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். நேற்றைய காணொலியின் தொடர்ச்சியாக இன்றைய காணொலியில் நாம் காண இருப்பது பெரியாழ்வார் குறித்த செய்திகளை. பெரியாழ்வார் பிள்ளைத்தமிழ் இலக்கியத்திற்கு முன்னோடி என அறிகிறோம். அதனை அவரது பாடல்கள் வழி காணலாம். அதாவது, கிடக்கில் தொட்டில் கிளிய உதைத்திடும் எடுத்துக்கொள்ளில் மருங்கை இருந்திடும் எனும் வரிகள் வழி இவர் பிள்ளைத்தமிழுக்கு முன்னோடியாக இருந்துள்ளார் என்பதை காணலாம். அது மட்டுமல்லாமல் அது மட்டுமல்லாமல் கண்ணனை குழந்தையாக பாவித்து பாடியவர் பெரியாழ்வார் ஆவார். பிள்ளைத்தமிழில் பத்துக்கு மேற்பட்ட பருவங்களை பாடினார். பத்துக்கு மேற்பட்ட பருவங்கள் என்று நோக்கும்போது சிற்றில் சிறுபறை, சிறுதேர், கலங்க அம்மானை ஊரா அம்மானை ஊசல் நீராடல் போன்றன பிள்ளைத்தமிழின் பருவங்களாகும். அதில் அம்புலி பருவத்தில் சாம பேத தான தண்டம் என்ற அமைப்பில் பாடும் முறையை முதன் முதலில் தோற்றி வைத்த பெருமை பெரியாழ்வாருக்கே சாரும். கண்ணனை பாதாதி கேசமாக புகழ்ந்துள்ளார். பாதாதி கேசம் எனப்படுவது பாதம் முதல் கேசம் வரை உள்ள செய்திகளை ஒவ்வொரு உறுப்பாக பாடி வர்ணிப்பது ஆகும். தொட்டில் பாட்டு என்ற தாலாட்டு பாட்டாகிய கண்ணன் தாலாட்டு பிள்ளை தமிழ் இலக்கிய வகையின் முன்னோடி நூல். ஏனெனில் பிள்ளை தமிழ் சிற்று பிள்ளை சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்றான பிள்ளை தமிழ் எனும் இலக்கியத்திற்கு முன்னோடியாக விளந்த முன்னோடியாக விளங்கிய பெரியாழ்வார் கண்ணனை குழந்தையாக பாவித்து பாடும்போது பாதாதி கேசமாக பாடுகிறார். தன்னை யசோதையாக பாவித்து பாடிய ஆழ்வாரும் இவரே ஆவார். இவர் ராமனை குழந்தையாக பாவித்து தாலாட்டு பாடியவர் குலசேகர ஆழ்வார். அவ்வகையில் கண்ணனை குழந்தையாக பாவித்து தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார் என்ற என்பது ஆழ்வார் பெரியாழ்வார் குறித்த செய்தியாகும். இதற்கு அடுத்த இவர் பாடிய பாடல்களில் தினமும் வைணவ மக்களால் ஓதப்படும் பாட்டானது பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டே நின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு என தினமும் வைணவ பெரியோர்களால் ஒவ்வொரு நாளும் பாராயணம் செய்யப்படும் பாடலை இயற்றிய பெருமை பெரியாழ்வாரையே சாரும்.
இனி பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகளான ஆண்டாளை குறித்து காணலாம். ஆண்டாள் பிறந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். இவர் இவரின் காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு ஆகும். பெரியாளின் வளர்ப்பு மகளாக இவர் அறியப்படுகிறார். அது மட்டுமல்லாமல் பூமல் பூமகளின் அம்சமாகவும் ஆண்டாள் விளங்குகிறார். அதாவது துளசி வனத்தில் துளாய் வனத்தில் கண்டடிக்க கண்டு கண்டெடுக்கப்பட்ட பெண் என இவரை குறித்த செய்திகளை அறிகிறோம். துளாய் என்பது துளசி செடியாகும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பெருமாளுக்கு மாலை கட்டி கொடுப்பது கோ மாலை கட்டி கொடுப்பது ஆண்டாளின் பணியாகும். இவர் மாலை கட்டி கொடுத்ததால், அதாவது பூக்களை தைத்து கொடுத்ததால் கோதை எனவும் அழைக்கப்படுகிறாள். அது மட்டுமல்லாமல் தான் கட்டிய பூக்களை முதலில் தான் சூடிய பிறகே பெருமாளுக்கு தினமும் கொடுத்து வந்தார். ஆதலால் சூடி கொடுத்த சுடற்கொடி எனும் சிறப்பு பெயரையும் ஆண்டாள் பெற்றுள்ளார். இறைவனுக்கு மனைவியாக விளங்கியதால் நாச்சியார் எனவும் அறியப்படுகிறார். ஆண்டவனையே ஆண்டதால் ஆண்டாள் எனவும் போற்றப்படுகிறார். ஆண்டவனை எழுப்பி தன் குறையை தானே சொன்னவள் ஆண்டாள். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணமான இடம் திருவரங்கம். அதாவது உண்மையான பக்தி இருந்தால் இறைவனை எளிதில் அடையலாம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இறைவனையே கணவனாக அடைய வேண்டும் என தினமும் தவம் செய்து அடைந்தவர் கோதை என போற்றப்படும் ஆண்டாள் ஆவார். பாவை நூல்களில் கா இவர் பாடிய நூல்கள் திருப்பாவை, திருவாய் திருமொழி. இந்த திருப்பாவை காலத்தால் முற்பட்ட ஒரு நூலாகும். ஆண்டாள் திருமொழிக்கு நாச்சியார் திருமொழி எனும் வேறு பெயரும் உண்டு. திருப்பாவை ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையே வேதம் அனைத்திற்கும் வித்தும் என ராமானுஜரால் போற்றப்படும் சிறப்பு வாய்ந்த நூல் திருப்பாவை ஆகும். அதில் எடுத்துக்காட்டாக கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ என கேள்வியை எழுப்பி இறைவனை குறித்து பாடுகிறார். அது மட்டுமல்லாமல் தான் இறைவனையே க இறைவனை அடைய வேண்டும் என்பதை கனவில் கண்டதாக வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து எனும் பாடலை பாடி இறைவனை அடைந்தவர் ஆண் கோதை எனப்படும் ஆண்டாள் ஆவார்.